வணக்கம். Tamilnadu rain weather news. Tamilnadu rain weather news சேனலை பார்ப்பதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தற்போது வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதுவும் வலு வலுவிழந்து தற்போது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக அரபிக்கடல் மற்றும் அதை ஒட்டியுள்ள லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு இடப்பட்ட பகுதியில் நீடித்து வருகின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது முற்றிலுமாக வலுவிழந்ததன் காரணமாக தமிழகத்தில் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள் மழை குறைந்தது. தென் கடலோர மாவட்டத்தை பொறுத்தவரை சில இடங்களில் கனமழை பெய்தது. நேற்று நள்ளிரவு இரவு ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதி, அதேபோல் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதி நல்ல மழை பெய்தது. குறிப்பாக தூத்துக்குடி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேல் மழை பதிவாகி வந்தது. தற்போது இன்றை இன்று பொறுத்தவரை இன்று மாலையுடன் மழை முற்றிலுமாக ஓயும், குறையும். பின்பு வங்கக்கடலில் தெற்கு அந்தமான் அதை ஒட்டியுள்ள இந்தோனேசியா சுமத்ரா தீவில் ஒரு புதிய மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது. இந்த மேலடுக்கு சுழற்சியானது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறக்கூடும். இது அதற்கடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி அது முதல் கட்ட அறிக்கையின்படி இலங்கையை நோக்கி நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனுடைய பாதை முற்றிலுமாக துல்லியமாக தெரியவில்லை. அதாவது பதினாறாம் தேதிக்கு பிறகுதான் அதன் பாதை முற்றிலுமாக துல்லியமாக தெரிய வரும். தற்போது அது அந்தமான் மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் நிலை கொண்டுள்ளது. தொடர்ந்து அது மேற்கு நோக்கி நகர்ந்து பதினைந்தாம் தேதி அல்லது பதினாறாம் தேதி நம் இலங்கை கடற்கரையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக மீண்டும் தமிழகத்தில் மழை வாய்ப்பை பொறுத்தவரை டிசம்பர் பதினை பதினைந்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை தொடங்கும். பதினாறாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி இடப்பட்ட அந்த நாட்களில் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் சில இடங்களில் அதி கனமழையும் பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து அந்த கண்காணிக்கப்பட்டு வருகின்றது அந்த தாழ்வு நிலையை. அது தாழ்வு மண்டலமாக மாறுவது உறுதி. அது புயலாக மாறுமா இல்லை அதே நிலையில் அது கரையை கடக்குமா என்பதை அடுத்து வரும் நாட்களில் துல்லியமாக தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாலை மற்றொரு வானிலைக்கு சந்திப்போம்.